நம்ம தலையெடுத்ததுக்கு பிற்பாடு, நம்மெல்லாம் தலையெடுத்ததுக்கு பிற்பாடு இப்பதான் ரோட்ல நடு ரோட்ல மேடை போட்டு பேசவே ஆரம்பிச்சிருக்கிற தாயே, பேசவே ஆரம்பிச்சிருக்கிறடா இளைஞனே, மாணவனே, பெரியவங்களே, இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கிறான். ஆறு மாசம்தான் பேச ஆரம்பிச்சோம், ஆறு கூட்டத்துல தான் பேச ஆரம்பிச்சோம். உடனே மதுரைக்கு ஆள் அனுப்புறேன். சாராயம் காய்ச்சற கள்ள பசங்களை ஏவி நம்முடைய சஃபாரிக்கார் ஒரு லட்சம் ரூபா செலவு கடப்பாறையிலையும் தடியிலையும் தட்டி தனியரசை கொலை செய்ய பார்க்கறான். கருணாநிதி ஆள் ஏவறான், அழகிரி ஏழு ஆவறான். அங்க இருக்கிற ஐ பெரியசாமி மந்திரி சப்போர்ட் பண்றான். அங்க இருக்கிற சேர்மன் கோட்டசாமி திமுக காரன் அவன் பங்காளி சொந்த சித்தப்பன் பெரியப்பனே கடப்பாரி கொடுத்து உருட்டுக்கட்டை கொடுத்து தட்டி காலி பண்றாங்க. என்ன தைரியம் அவன்கிட்ட? அதிகாரம் இருக்குதுங்கிற தைரியம். அதிகாரத்தை யாரு கொடுத்தது? நம்ம கொடுத்தது ஐயா, நம்ம கொடுத்தது. எப்படி கொடுத்த நம்ம? நூறு ரூபாய்க்கு மடியில இருநூறு ரூபாய்க்கு நோட்டீஸி பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்ட மானங்கெட்ட சாதின்னு நம்மளை கேவலமா கருதி அவன் திருட்டு பணத்தை வாங்கி நம்ம எல்லாம் ஒரு மானங்கெட்ட வாக்காளர்களை வணிக பொருளாக்குற ஒரு வாங்குற பொருள் மாதிரி நினைச்சுக்கிட்டான். நம்ம சாதினா நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு இந்த நாயை வந்து ஓட்டு போட்டு போயிடுவா, இவனுக்கிட்ட எதுக்குடா போய் பேச்சு வேண்டி கிடக்குதுன்னு சில நினைக்கிறேன். எப்படிப்பட்ட தப்ப செஞ்சாலும் தேர்தல் அன்னைக்கு சாராய பாட்டில் அந்த வெள்ளை கோழி எலும்பு வேவிச்சு வீசிட்டா நம்ம நாய் தெருநாய் வாழாட்டின மாதிரி ஊருக்கு பத்து பேர் திருறாண்டா துண்டை போட்டுக்கிட்டு பீத்த நாய. டே இதான அரசியலு. இடே காந்தியும் காமராஜரும் நேருவும் முத்துராமலிங்க தேவரும் வ உ சிதம்பரனாரு இதுக்காடா நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன். என்னுடைய பகத்சிங்கும் உத்தம சிங்கும் வாஞ்சிநாதனும் செத்து போனது நூறு ரூபாய்க்கு ஓட்டை விற்கிறதுக்காடா மானம் கெட்ட சாதிய தமிழ் சாதியை பார்த்து கேட்கிறேன். காசுக்கு விற்கிறதுக்காடா சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன். வாக்குரிமை என்னடா, ஓட்டுரிமைனா என்ன? காசுக்கு விற்கிறது நினைச்சிட்டு இருக்கீங்களா? எத்தனை உத்தமனு, எத்தனை கோடீஸ்வரர், எத்தனை லட்சாதிபதி, எத்தனை ஏக்கராவை வித்துட்டு எத்தனை பேர் குடும்பத்தை இழந்து மனைவியை இழந்து குழந்தை இழந்து பெத்து கொடுத்த சுதந்திரடா பெற்று.